ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போது, கிரகங்கள் எப்படியெல்லாம் உங்களை இயக்க போறாங்க, தப்பிச்சுப்பீங்களா மாட்டீங்களா, ஏதாவது வருமா வராதா அப்படின்லாம் பார்த்தோன்னா போன மாசத்துலேருந்தே கொஞ்சம் சின்ராச கையில பிடிக்க முடியலதான். இல்லை உண்மைதானே, பொய் சொல்லாமல் சொல்லணும், சூப்பராக தான் இருக்கீங்க. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் தங்களுக்குள் வந்து பரிவர்த்தனையாகவும் இணக்கமாகவும் இருக்கும்போது கண்டிப்பாக விபரீத ராஜயோகத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். இந்த விபரீத ராஜயோகம் என்பது பணம் காசு தான் கொட்டணும்னு அவசியம் இல்லைங்க. நல்ல விஷயங்களை நம்ம நோக்கி வருவதே ராஜயோகம் தான். எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயங்கள் நம்ம தேடி வருதுன்றது விபரீத ராஜயோகம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால அந்த வரிசையை நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா இப்போ இந்த ஆடி மாதம் ஒரு முதல் பதினைந்து தேதி ஜூலை பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாவது வரைக்கும் அஞ்சாம் அதிபதி அவரோட வீட்டுல இருந்து சூப்பராக அருள் புரிகிறார். நிறைய குலதெய்வத்துடைய அகச்சிறந்த ஆசி, நிறைய வந்து பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம், உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், உங்களுக்கான ஒரு அடையாளம், காதல், கவிதை, கலை, காமம் எல்லாம் அதிகரிக்க போகுது. அதிகரிச்சுட்டு தான் இருக்கு, எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஓகே, அப்படிக்கா வந்தோம்னா இருபத்தி நான்காம் தேதிக்கு அப்புறம் ஐந்தாம் வீட்டு அதிபதி போய் ஆறாம் இடத்தில் அமரப்போகிறார். பத்தாவதுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியோடு இயங்க போகிறார். அவர் அவளுக்கு மூணாம் வீட்டு அதிபதி வேறு. இப்படிலாம் நான் டெக்னிக்கலாக கொஞ்சம் பேசினேன்னா புரிஞ்சாலும் புரியாட்டியும் புரிஞ்ச மாதிரியே இருந்துக்கோங்க, சரியா? நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம கணக்கெடுக்க வேண்டியிருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நான் என்ன பலன் சொல்றது அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ஒரு பக்கம் சூப்பரோ சூப்பரா இருக்கு, ஒரு பக்கம் சூப்பரா இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த தடவை பிளானட் உங்களை இயக்குவதற்கு தயாராக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஐந்தாம் வீட்டு அதிபதி போய் ஆறாம் இடத்துக்கு போறதல், பத்தாவதுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியோடு இருத்தல். இந்த பக்கமா பார்த்தோம்னா ஏழாம் வீட்டு ஆறாம் வீட்டு அதிபதி போய் ஏழாம் வீட்டுல உட்காந்து கும்மி எடுத்தல், எட்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டுக்கு ஏறுதல். இதெல்லாம் பார்த்தா எனக்கு இந்த கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை தான் நான் மகரம் அப்படின்றத அப்படியே ப்ரூவ் பண்ற விதமா இந்த தடவை என்னமோ ஒன்று நடக்க போகுது. ஐந்தாம் இடத்தின் மூலமாக ஆறாம் இடம் வலுக்க போகிறது. ஓகே, ஏழாம் இடத்தோட சின்ன சின்ன சண்டை சச்சரவெல்லாம் வரப்போகுது. நான் காரணம் இல்லை சாமி, கிரகம் வேலை பார்க்குது, என்னை கேட்கவே கூடாது யாரும். எனக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் வந்துடாதான்னு தான் நான் ஒவ்வொரு நாளும் கடவுளை வேண்டிட்டு இருக்கேன். நல்ல காலம் தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. இத்தனை நாள் அவங்க நம்ம திட்டினாங்கல்ல, இப்ப நம்ம ரிவெஞ்சு கொடுக்கணும்ல, அதுக்கான காலம் உங்களை கடவுள் உருவாக்கி கொடுக்குது. அப்படி சந்தோஷமா எடுத்துக்கோங்க. எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை வீட்டுக்காரமாவையோ இல்லை வீட்டுக்காரமாவையோ சூப்பரா வந்து மனசார திட்டி ஆ அந்த மாதிரி ஏதோ ஒன்று நடக்க போறது, அதற்கு ஆமேன் அப்படின்னு சொல்லி சூரியனும் வந்து கொடுக்க போறாரு. ஏன்னா இது வரைக்கும் ஆறாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்து இருந்தாரா, மறைஞ்சு உட்கார்ந்து இருந்தாரு. இப்ப ஏழாம் இடத்துல டைரக்டா உங்களை தான் பாப்பேன் மாதிரி அடம் பிடிக்கிறார். அவர் நம்ம வீட்டு எட்டாம் வீட்டு அதிபதி வேற. அப்படிலாம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சோண்டு வீட்டில் இருக்கவங்களுக்கும் நம்மளுக்கும் வாய்க்கா தர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. ஓகே.